இருப்பா மேல மேல சார்.
கால் மாட்டிக்க போகுது, வண்டி ரிவர்ஸ் வருதுல்ல.
சூரியனா.
லெவல் ட்ரைலர் வேற லெவல்.
அதான் சூரி படம், அதான் கருடன் எப்படி இருந்துச்சு ட்ரைலர்?
செம்மையா இருக்குது படம், நல்லா ஓடும் நம்பிக்கை இருக்குது.
இந்த மாதிரி எப்படி சூரி காம் காமெடியா பார்ப்பீங்களா இல்லை ஹீரோவா பார்ப்பீங்களா?
நல்லா நடிச்சிருக்காரு அவரு. ஹீரோவா தான் பார்ப்போம், இனிமேல் காமெடியரா பார்க்க மாட்டோம். ஆனா எப்பவுமே காமெடியர் தான், இந்த படத்துல ஹீரோவா கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பரா இருக்கு ட்ரைலர், வேற லெவல்.
இல்லை விடுதலை படத்துக்கு அடுத்து இந்த படம் எப்படி தோணுது சூரி விடுதலையில பார்த்தீங்க, இப்போ இந்த படத்துல எப்படி தோணுது?
என்னங்க சார்? இதுல வந்து கிராமத்தாலா நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா நல்லா வரும்னு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. நாங்க கண்டிப்பா படம் பார்க்க எல்லாருமே வருவோம்.
சூரிய ஹீரோவா தான் பார்ப்பீங்க.
ஆமா, ஹீரோவை தான் பார்க்கணும் இனிமேல், அவர் ஹீரோவா தான் பார்ப்போம்.
படம் சூப்பரா போகும், நல்லா நடிச்சிருக்கா பேல, சூப்பரா இருக்கு.
யார் நல்லா நடிச்சிருக்காரு சொல்லுங்க.
சூரி நல்லா நடிச்சிருக்காரு, சுறுசுறுப்பா போகும், நல்லா சூப்பரா இருக்கு.
சூரி நல்லா நடிச்சிருக்காரா?
சூப்பரா இருக்கு ட்ரைலர், சூப்பரா இருக்கு.
என்ன படம் பார்த்தேன்?
கருடன்.
யார் நடிச்சிருந்தா படத்துல?
சூரி.
சூரி ஆக்டிங் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருந்திருக்கு.
நல்லா இருந்துச்சு நடிச்சது, நல்லா ஃபைட் பண்றாரா?
ஃபைட் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு கருடன்?
ஆ, செம்மையா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சது.
கருடன் ட்ரைலர் எப்படி இருந்தது?
ஆ
இல்ல சொல்லு, சூரி நடிப்பு எப்படி இருக்கு?
ஆ ஆ செம்மையா இருந்தது.
சூரி நடிப்பு எப்படி இருக்கு?
அவர் கிராமத்தாள் மாரி பண்ணாரு. நான் எனக்கு பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது படம்.
அது ஒரு பாட்டு ஒன்று போட்டு நான் பாட்டு பிடிச்சிருச்சா?
ஆ, பிடிச்சிருந்தது. இதோட சிவகார்த்தி கூட பண்ணணும்னு நினைச்சாங்க அவங்க, நான் பண்ணுவாங்க அவங்க. நன்றி.
எப்படி இருந்துச்சு ட்ரைலர்?
நல்லா தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது.
ஆ
ட்ரைலர் எல்லாம் சூப்பராக இருந்தது, பாட்டு நல்லா இருந்தது.
இல்லை, அடுத்தது ஒரு ஹீரோவா நடிச்சா ஆதரவு கொடுப்பீங்களா சூரிக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா ஆதரவு கொடுப்போம்.
ஆதரவு கொடுப்பீங்க. இல்லை, விடுதலைக்கு இதுக்கு என்ன மாற்றம் தெரியுது? மற்ற படத்துக்கு இந்த படத்துக்கு என்ன மாற்றம் தெரியுது?
இந்த படம்
இதுல ஹீரோவா தெரியுறாரு, ஹீரோவா தெரியுறாரு இதுல.
மைக்கில் வந்து பேசுற
ஆ நல்லா இருக்கிறாரு, ஹீரோவா தான் இருப்பாரு இனிமே. காமெடியா வரமாட்டாரு,
சரி வரமாட்டேன். இந்த
வரமாட்டார் வரமாட்டாரு.
ஹீரோவா நடிச்சது பிடிச்சிருக்கா அவருக்கு?
நல்லா இருக்குது ட்ரைலரு, சூப்பரா இருக்குது.
உங்களுக்கு என்ன ட்ரைலரில் பிடிச்ச விஷயம் என்னென்ன உங்களுக்கு? ஃபைட் இல்லை, அவர் லவ் சாங் ஒன்று இருந்தது, அவர் சாங் நல்லா இருந்துச்சு.
சண்டை சீன் நல்லா இருந்தது. அதுவும் நல்லா சூப்பராக இருந்தது. ஹீரோயினே நல்லா அழகாகிறாங்க.
இல்லை, ஒரு ஹீரோவா வந்து அவர் வந்து ஒரு சாங்ல கதாநாயகனா ப்ரொபோஸ் பண்றதுலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ கண்டிப்பாக நல்லா இருக்குது.
ஏற்றுக்கிற மாதிரி இருக்குதா உங்களுக்கு?
ஆ.
ஓகே சார், கருடன், அதான் கருடன் படத்தோட இது எப்படி இருக்கு?
அண்ணே நல்லா இருந்துச்சு, அருமையாக பண்ணியிருக்காரு அண்ணன். கருடன் படத்துல இப்போ நம்ம விடுதலைக்கு பார்ட் டூ எடுக்கிற மாதிரி நடிப்புல அண்ணன் மிரட்டியிருக்காப்புல. அந்த ஆக்ஷன் சீன்னா புதுசாக பண்ணியிருக்காப்புல. பார்க்க நம்ம தேட்டரில் பார்க்கும் பார்க்கும்போது ஸ்க்ரீனில் பார்க்கும்போது புதுசாக அண்ணனை பார்க்குற மாதிரி இருக்கு. நல்லா ஆக்டிங் நல்லா சசி அண்ணனோட சேர்ந்து பண்ணியிருக்காப்புல, நல்லா இருக்கும். ஆனால் மதுரையில் நம்ம மதுரையில் ஹவுஸ்ஃபுல் தான் கருடன் என்னைக்குமே.
இல்லை, அவர்
இல்ல இல்ல, அடுத்தடுத்து அண்ணன் ஹீரோ தான் நடிப்பார்.
அவர் நடிக்கிறத பார்த்து வாய்ப்பு வந்துடும். இந்த வாட்டி சாங்ஸ் வந்து மிரட்டி இருக்காங்க. தீம் மியூசிக்லாம் பயங்கரமா இருக்கு.
யுவன் யுவன் சாங், ஒரு லவ் சாங் ஒண்ணு
இது வந்து சூப்பரா. அவர் சாங்னாலே எப்பயுமே போதே ஆகுது. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லாரும் வரவேற்பு. மதுரை வந்து ஃபுல் ஹவுஸ் ஆயிரும். கண்டிப்பா நடக்கும் இது.
படம் ஐம்பது நாள், நூறு நாள், நூற்றம்பது நாள் ஓட போகுது. மதுரையில வெள்ளி விழா கொண்டாடுறோம். நூறு நாள் வெள்ளி விழா.
சூரி
அண்ணன் சூரி வாழ்க. மதுரை மதுரை மாவட்டத்திலிருந்து வரோம். அண்ணன் இந்த ஆதீஸ்வரன் ஆதீஸ்வரன் தலைமையிலேருந்து வரோம். அண்ணன் எங்களுக்கு நல்லா வழி நடத்துறாரு. எங்களுக்கு எல்லா சிறப்பும் பண்றாரு. அண்ணனை பத்தி இப்ப என்ன பேசுனே தெரியல, அவ்வளோ இது இருக்கு.
இல்ல, வெற்றி விடுதலைக்கும் இதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் ஆகுது? மற்ற படங்கள் காமெடியா நடிச்சதுக்கு ஹீரோ
அதான் நான் சொல்ல முடியல. அண்ணன் வேற லெவல்.
விடுதலைன்ற வந்து அவர் வந்து போலீஸ் கேரக்டர் மக்கள் அது இதுன்னு இயக்கத்துல போயிடுறாங்க. அந்த டூ வந்தா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அதுல வரவேற்பு இருக்கு. அதுல எப்படா டூ வரும்னு இருக்கும். இந்த கருடன் படம் வந்து அதோட கொஞ்சம் எஃபெக்டா இருக்கும். அதுல வந்து அவரே ஹீரோ மாதிரி நடிச்சிருக்காப்புல. சண்டை காட்சி எல்லாமே புதுசா என்ன காமெடியாலாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஹீரோ வர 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 படம் இப்போ கண்டிப்பா அவருக்கு வந்துடும். இது கரெக்டா இருக்கும்.
இன்டர்வியூ கொடுக்க வாங்க.
ஆனால் கருடன் படம் வந்து ட்ரைலர் சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்கண்ணா. அண்ணன் படம் வெற்றி விழா நாங்கள் வாழ்த்துக்கிறோம்ண்ணா. சேலம் மாவட்டத்தில் நாங்கள் வந்திருக்கோம், ஒரு பத்து பேர் வந்திருக்கோம்னா. அண்ணன் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததோட இப்போ வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்கிறோம் அப்படின்னா, கூட வந்து சப்போர்ட்டுக்கு சசிகுமார், உன்னி கிருஷ்ணன், உன்னி முகந்தனா நல்லா நடிச்சிருக்காங்கண்ணா. நல்லா படம் வெற்றி படணும் வாழ்த்துக்கிறோம்ண்ணா.
இந்த சிவகார்த்திகேயன் அவர் ஒரு படம் கொடுத்துருக்காரு இப்போ.
ஆனால் சிவகார்த்திகேயன் காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும். வருத்தப்படாத வாலிபர் நல்லா வெற்றி தானா. அப்புறம் வந்து நம்ம டான் படமும் நல்லா வெற்றி தானா. சிவகார்த்திகேயன் என்றைக்குமே நல்ல ஒரு கதை தானா. கண்டிப்பாக உங்க காம்பினேஷன் நல்லா இருக்குங்கண்ணா.
இல்ல, அவர் ஒரு படம் இவர் கொடுத்துருக்காரு.
ஆமாங்கண்ணா, கொடுத்துருக்காங்கண்ணா. அது பொட்டுக்காளி கொடுத்துருக்காங்கண்ணா. அந்த படம் ப்ரொடியூசர் பண்ணிருக்காங்கண்ணா. அந்த படம் கண்டிப்பாக வெற்றியில வாழ வாழ்த்துக்கிறோம்ண்ணா.
இல்ல, இப்போ அவர் வந்து பயப்படுறாரு, நான் வந்து ஹீரோவா நடிச்சா அடுத்து எனக்கு வந்து வாய்ப்பு போய்.
ஆனா இல்லைண்ணா, அண்ணன் வந்து ஹீரோவுக்கு வந்து நல்லா வந்து பொருந்துவாருண்ணா. அதனால வந்து அண்ணன் வந்து வந்து நல்லா நடிச்சிருக்கிறா அப்படி எல்லா மக்களுக்கும் பிடிக்கணும், அவ்வளவுதானா.
இல்ல, தொடர்ச்சியா நீங்க எப்படி ஹீரோவா பார்க்க விரும்புறீங்களா?
இல்ல, ஹீரோவா தான் அண்ணா. அண்ணன் வந்து காமெடியா பார்த்து சிரிச்சுமா இன்னைக்கு வந்து ஹீரோவா மக்கள் வந்து மனசுல வந்து நல்லா நினைச்சிட்டாருண்ணா. தமிழ்நாடு ஃபுல்லாவே ஃபேன்ஸ் உருவாயிட்டாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துல வந்து எல்லாம் சேர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அண்ணனை வந்து ரசிச்சு வராங்க. யாரும் வந்து இப்போ நாங்கள் சேலம் மாவட்டத்துல ரொம்ப தூரம் வரோம், நைட்டு பூரா டிராவல் பண்ணி வரோம். வந்து நம்ம மற்றதுக்காக வரல, அண்ணன் பிடிச்சதுக்காக ஹீரோக்காக வரோம், அவ்வளோதானா. வேற மற்றபடிங்களா இதுங்களா.
கருடன் படத்தோட சாங் எப்படி இருக்கு?
அண்ணா சூப்பரா இருக்குண்ணா. ஃபர்ஸ்ட் சாங்கும் சூப்பரா இருக்குண்ணா, ரெண்டாவது சாங்கும் சூப்பரா இருக்குண்ணா. அண்ணனுக்கு சாங்ஸ் பொருத்தமா இருக்குதுண்ணா. விடுதலை படத்துலயும் பாட்டு சூப்பர் இருக்குண்ணா. அண்ணன் வெற்றி பண்ண காமிச்சன் என்னைக்குமே நல்லா இருக்குண்ணா.
பிஜிஎம் ஃபர்ஸ்ட் கிளாஸ். இளையராஜா இந்த படம் ஒரு பையன் யுவன் சங்கர் ராஜா பண்ணியிருக்காரு.
ஆனா வந்து நான் இளையராஜாவும் வந்து நான் இசையமைப்பாளர் அவரும் ஒரு பெரிய மிகப்பெரிய யுவராஜும் யுவன் சங்கர் ராஜாவும் வந்து அவரும் வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு டைரக்ஷன் தானா.
வந்து அண்ணனுக்கு கிடைச்ச முதல் வெற்றி.
காம்பினேஷன் நல்லா இருக்குங்கண்ணா, கண்டிப்பா நல்லா இருக்குங்கண்ணா.
ஆ, வேற யாரு?
ராஜா ராஜா
மதுரை மாவட்டம்.
கதை நாயகனா நல்லா பண்ணியிருக்காங்க.
சொல்லுப்பா அப்படி.
அப்படியே பிரிஞ்சு நில்லுங்க, தள்ளி கொஞ்சம் தள்ளி, அப்படியே தள்ளி.
சொல்லுங்க படம் கருடன் எப்படி இருந்திருக்கு?
இப்போ நான் அப்புறம் மதுரை மாவட்டத்திலேருந்து வர்றோம். அண்ணனோட, அதாவது ரசிகன்றத விட நாங்கள் அப்புறம் அண்ணனோட தம்பியை. அண்ணன் படம் பார்த்தோம், ட்ரைலர் பார்த்தோம், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அண்ணன் இது மாதிரி அடுத்தடுத்து நிறைய வெற்றி படங்கள் கொடுக்கறதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். இந்த படமும் நல்ல முறையில் அண்ணனுக்கு வந்து ஒரு வெற்றி படமாக அமையும் கண்டிப்பாக.
இல்ல, தொடர்ச்சியா வந்து காமெடியெல்லாம் பார்க்க ஆசைப்படுறீங்களா, ஹீரோவா பார்க்க?
இல்லை, அண்ணன் ஹீரோவாக தான் பார்க்க ஆசைப்படுறோம்.
விடுதலைக்கு இதுக்கு எவ்வளவு வித்தியாசம் பாக்குறீங்க, மாற்றம் எவ்வளவு?
விடுதலை வந்து அண்ணனோட அவர் வெற்றிமாறன் ஃபர்ஸ்ட் படம்.
ஃபர்ஸ்ட் படம்
இப்போ அவர் அதே க கலை கதத்தில் அவர் வெற்றிமாறன் சார் கதையில் நடிச்சிருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
கதையில
சிவகார்த்திகேயன் ஒரு படம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
கொட்டுக்காளி அதை நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம் கண்டிப்பாக.
கருடன் படத்துல அவரோட ஃபைட் சீக்வன்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காங்க,
விடுதலை காட்டிலும் கார்டன்
நல்லா இருக்கு.
நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்துல ஃபைட் சீன்
ஃபைட் சீன் வந்து அண்ணே ரொம்ப பண்ணியிருக்காங்க, ரொம்ப க ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அண்ணன்.
அருமை, சிரமம் சிரமம் எடுத்து நடிச்சிருக்காங்க.
அண்ணனை வந்து நாங்க காமெடியனா வந்து ரொம்ப நாள் பார்த்துட்டோம். இப்போ வந்து அண்ணனை ஒரு கதாநாயகனா பார்க்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. அண்ணனுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
பார்த்துட்டோம், அதையும் பார்த்துட்டோம் நாங்க.
இன்னும் மேலும் மேலும் அண்ணன் கதாநாயகனா வரணும். இந்த அன்பு தம்பிகளோட ஆசை, அனைத்து மாவட்ட நிர்வாகிகளோட ஆசை, அனைத்து தமிழ்நாடு மக்கள், இந்திய மக்கள், ஐ அண்ணன் சொன்ன மாதிரி அகில இந்தியமே சேதனை சொன்னாரு. இனிமேல் அகில இந்தியமே அண்ணனுக்கு தான் சூரியன் சப்போர்ட் தான் எல்லாமே.
ஓகே.